வணக்கம், நான் உங்கள் சத்யபாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து உண்ணாமலைக்கடை அப்படின்னு சொல்லப்படுற பேரூராட்சி கீழே வந்து விரிகோடு அப்படின்னு சொல்கிற சரௌண்டிங்கில் வந்து ஒரு வாதுக்கல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்து ச சரௌண்டிங்கில் வந்து பக்கத்தில் வந்து ஒரு நாலு குடும்பம் வசித்து வராங்க. சரிங்களா? சரி சத்யா, இப்போ எதுக்கு இந்த விஷயத்தை பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளத்துக்கு அந்த பக்கம் கரையில் வந்து நாலு பேர் நாலு குடும்பம் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது, வீடு வச்சு வந்துட்டுருக்காங்க. இப்போ அந்த குளத்தோட கரைகள் இருக்குல்ல, அந்த கரையில் வந்து மண்ணரிப்பு மண்ணரிப்பு அந்த மண்ணரிப்பு நடக்கிறதால அங்கே போகக்கூடிய வழிகள் வந்து பாதிக்கப்படுது. அந்த மக்கள், அங்கே வாழ்கிற மக்கள் வந்து பல சிரமத்துக்கு உட்பட்டுருக்காங்க. இப்போது அந்த குடும்பம், அந்த நாலு குடும்பத்தில் ஒரு ஃபேமிலியில் உள்ள ஒரு அக்கா வந்து என்ன என்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அவங்க சரிப்பா நீ ச நீ நீ கேட்குற சரிதான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனால் அப்போ அவங்க வந்து இதை பற்றி பெட்டிஷன் போடலாமா இப்போ அப்படி கேட்டிருக்கலாம். நீங்கள் இங்கே அப்படி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும். இதுக்கு தேவையாக அதுக்கு இதுக்கு ஒரு ஆன்சர் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லா இடத்துலையும் பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க. ஈவன் நம்ம முதலமைச்சருக்கு கூட பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை நான் வந்து பார்ப்பாங்களே தவிர அதுக்கான எந்த ஒரு ஆக்ஷனும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத இருக்காங்க. ஆறு வருஷமாக இந்த ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது இதை இதை பார்த்து நம்ம வந்து வெக்கி தலை குனியணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வாங்க நீங்கள், அப்போ தான் உங்களுக்கு விஷயம் என்னன்னு தெரியும்.
இந்த மாமா இல்ல, அந்த மாமா, அந்த ஆண்டியை சொல்லி சுவிட்ச் ஆஃப் இளைய மாமா தான் கேட்டு. இளைய மாமா தான் கேட்டு. அது இதுல நின்று எடுத்தா காணாதுல்ல.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்து அந்த சைடில் அந்த தார்பா சீட் போட்டிருக்குல்ல, அதுதான் அங்கே என்கிட்ட சொன்ன அந்த அக்காவோட வீடு, சரிங்களா? அங்கே உள்ள மண்ணரிப்பு நடந்ததால் அங்கே உள்ள இடங்கள்லாம் பாதிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு செவரு ஒன்று போட்டாங்கன்னா இந்த பிரச்சனை நடக்க, மண்ணரிப்பு ஏற்படுறதுன்னு பிரச்சனை நடக்காது. ஆனால் அவங்க வந்து பல அரசு அதிகாரிகிட்ட போய் உதவி கேட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கொடு கொடுத்துருக்காங்க. அதாவது வட்ட அதாவது கலெக்டர் ஆஃபீஸாக இருக்கட்டும், ஆர்டிஓ ஆஃபீஸாக இருக்கட்டும், அப்புறம் முதலமைச்சர் அவங்கள்ட்ட இருக்கட்டும், சில எம்எல்ஏகள்ட்டையும் ஹெல்ப் கேட்டிருக்காங்க. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு விஷயமும், எந்த ஒரு உதவியும், எந்த ஒரு முன்ன முன்ன எந்த ஒரு விஷயமும் எடுக்கலை. இதுதான் இந்த இதோட வந்து ஒரு முக்கியமான விஷயம். அவங்க இதை பற்றி அவங்க இதுக்கு பற்றி முயற்சி எடுத்து எடுத்து அவங்க தோற்று தான் போயிருக்காங்களே தவிர யாருமே அவங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. வந்து பேருக்கு ஃபார்மாலிட்டிக்கு பார்ப்பாங்களே தவிர இதுக்கு ஒரு விஷயம் பண்ணணும், இதை இதுக்கான ஒரு விஷயங்கள் முன்னெடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் பண்ணலை. அதாவது இப்போ நம்மளோட தமிழக வெற்றி கழக விஜய் அவர்கள் சரிங்களா, அவங்க அதாவது இப்போ அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியப்படுத்தணும், அவங்களுக்கு இந்த இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்க, விஜய் அவர்கள் பார்த்தாங்க, தயவு செய்து இந்த விஷயத்தை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ சரி இந்த ஊர் பொதுமக்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் இப்போ ஊர் பொதுமக்கள் ஹெல்ப் பண்ணலாம், பட் ஆனால் அதுக்கு ப அதிக அளவு பணம் செலவாகுமே தவிர செலவாகும். அதனால தான் இப்போ வந்து அவங்க அரசு கிட்ட வந்து உதவி கேட் உதவிக்கரம் கேட்டிருக்காங்க. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாத அரசாங்கம் என்ன பண்ணுது பாருங்கள். இந்த ஒரு விஷயம் அவங்க வந்து அவங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது. அதாவது அவங்க அதாவது கலெக்டருக்கு அனுப்புன லெட்ரு பாருங்கள், இதுதான் லெட்ரு காப்பி, சரிங்களா? இது மட்டும் இல்லை, அதாவது பொதுப்பணித்துறைக்கும் போட்டிருக்காங்க, சரிங்களா? பொதுப்பணித்துறைக்கும் போட்டிருக்காங்க. அப்புறம் முதலமைச்சர் அவங்களுக்கும் ஈடுகாடு போட்டு அனுப்பியிருக்காங்க, தனிப்பிரிவுக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு விஷயமும் வரல நினைக்கும் போது தான் வெக்கி தலைகுனிய வேண்டிய விஷயம் கூட நம்ம வந்து பார்த்துருப்போம், சரிங்களா? நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆற்று ஓட்டத்தில் நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு குடிசை போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு வந்து அந்த ஆற்றை தண்ணி வந்து நிரம்புது. நிரம்பி ஐயோ கடவுளே, இப்போ நம்ம இடத்துல வந்து வீடு அடித்து தள்ளிட்டு போக போகுது, என்ன நடக்க போகுது, எல்லாம் நீங்கள் வந்து எல்லா முயற்சி பண்ணிட்டீங்க. அப்போ உங்கள் பக்கத்தில் உங்கள் குழந்தைகள் குழந்தை குட்டியாக நீங்கள் இருக்கிறீங்க. இதுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை நினைக்கும் போது உங்களோட மனசை உங்கள் மனசு எப்படி பரிதவிக்கும், எந்த விஷயத்தை எந்த ஒரு கட்டத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்க, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ இதை பார்க்குற அரசு அதிகாரி தப்பு சொல்ல மாட்டேன், பட் ஆனால் இது அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல இடத்துல வந்து பல உதவிகள் கேட்டு மக்கள் இருப்பாங்க. பட் அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்னு தெரில. அதனால் வந்து அவங்க வந்து என்கிட்ட ஒரு உதவி கேட்டிருக்காங்க. ஸோ இது மூலமாக நான் என்னோடய வீ என்னோடய சேனல் மூலமாக அந்த அவங்களோட பிரச்சனையை வந்து வெளிப்படுத்துகிறேன். இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு ஸ்கிப் பண்ணுறீங்களோ, ஆனால் எனக்கு தெரிஞ்ச என்னோட ரிக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ளீஸ் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, அங்கே பல குழந்தைகள் நடந்து அங்கே போக்குவரத்து சாலை வசதி கூட சரியில்லை. இதுதான் மிகப்பெரிய விஷயம் கூட. சின்ன குழந்தைகள் இருக்காங்க, பாம்பு வருது, இந்த மாதிரி விஷயங்கள் வருது. அது ஒரு தடுப்பணை, ஒரு ஒரு செவரு நீங்கள் கட்டினீங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, உங்கள் புண்ணியத்தில் அவங்க வாழ்வாங்க. இதை நான் சொல்லுவேன். ஆனால் ஆறு வருஷமாக இந்த ஒரு விஷயம் பண்ணலை நினைக்கும் போது நம்மளாம் வெக்கி தலைகுனியணும். அரசாங்கமும் சரி, நம்மளும் சரி. நம்ம வந்து ஓட்டு போடுறோம், ஆனால் ஓட்டு போடுற அந்த வாரத்தில் அந்த மாதத்தில் மட்டும்தான் இவங்க வந்து பண்ணுறாங்களே தவிர அந்த ஒரு கூற்று தவறுன்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி விடுங்க. ஸோ நான் ப்ளஸ் பண்ணி, அதாவது நான் வந்து கெஞ்சி கேட்குறேன், ப்ளீஸ், சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். ஏதாவது அரசு அதிகாரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ளீஸ் அந்த உண்ணாமலை பேரூராட்சி சரௌண்டிங்கில் விரிகோடு அப்படி சொல்லப்படுற இடத்துல வந்து வாத வாதக்குளம் சொல்லப்படுற இடத்துல வந்து அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த செவரை மட்டும் ப்ளீஸ் கெட்டி கொடுங்க. இது வந்து என்னோடய ஹம்பிள் ரிக்வஸ்ட், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் மற்ற மீட் பண்ண நன்றி, வணக்கம்.